அன்பு மாணவர்களே, இன்றைக்கி நம்ம ஆக்டினாய்ட்ஸ் அதனுடைய electronic configuration அண்ட் அதில் இருக்கக்கூடிய இந்த ஃபோர்டீன் எலமெண்ட்ஸை நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். பொதுவாக ஆக்டினாய்ட்ஸ்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டீனியத்தில் தொடங்கும். எதில் முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லாரன்சியத்தில் முடியும். இதில் இருக்கக்கூடிய இந்த ஃபோர்டீன் எலமெண்ட்ஸும் தன்னுடைய எலக்ட்ரானை வந்து ஃபைவ் எஃப் ஆர்பிட்டாலில் நிரப்புறதுனால அதுக்கு பேர் ஃபைவ் எஃப் பிளாக் எலமெண்ட்ஸ் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஸோ இதனுடைய ஜென்ரல் electronic configuration என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா
Radon five F zero to fourteen six D zero to two seven S two.
என்ன ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, a tiny parrot uses new purple amazing carrots but calculates energy from my next leap. அதாவது ஒரு சின்ன கிளி வந்து ஒரு பர்பிள் கலர் அமேசிங் கேரட்டை பயன்படுத்துது. ஆனால் அது வந்து கேல்குலேட் எனர்ஜியை கேல்குலேட் பண்ணுது ஃப்ரம் my next leaf. லீப்னா பாய்ச்சல், பறக்கிறது. ஸோ பாருங்கள், இதை வச்சு நம்ம எப்படி இந்த ஃபோர்டீன் எலமெண்ட்ஸை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பாருங்கள், ஏ அப்படின்னா ஆக்டீனியம், டின்னி அப்படின்னா அதில் இருக்க டீக்கு பேர் தோரியம், பேரட் அப்படின்னா ப்ரொடாக்டினியம், யூசஸ் அப்படின்னா யுரேனியம், நியூ அப்படின்னா நெப்டியூனியம், பர்பிள் அப்படின்னா புளூட்டோனியம், அடுத்து அமேசிங் அப்படின்னா அதுக்கு பேர் அமேரிசியம், கேரட் அப்படின்னா அதுக்கு பேர் கியூரியம், பட் அப்படின்னா அதுக்கு பேர் பெர்கிலியம், கேல்குலேட்ஸ் அப்படின்னா கலிஃபோர்னியம், அண்ட் எனர்ஜி அப்படின்னா அதுக்கு பேர் ஐன்ஸ்டீனியம், ஃப்ரம் அப்படின்னா ஃபெர்மியம், my அப்படின்னா மெண்டலிவியம், நெக்ஸ்ட் அப்படின்னா நொபிலியம், அண்ட் லாஸ்ட் லீப் அப்படின்னா லாரன்சியம். அட்டாமிக் நம்பர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஆக்டீனியம் வந்து எதில் தொடங்கும் அப்படின்னா அதனுடைய அட்டாமிக் நம்பர் எயிட்டி நைன். அதிலிருந்து வரிசைக்கு நம்ம எழுத வேண்டியதான். அப்போ ஆக்டீனியத்தோட atomic number eighty nine, next ninety, lawrencium நூற்றி மூணு. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபைவ் எஃப் எழுதுகிற போது ஒன்று டு ஃபோர்டீன் எழுதக்கூடாது, ரெண்டுலேருந்து தான் எழுதணும். ஏன்னா ஃபைவ் எஃப்பில் வந்து ஒன்றுன்றது வரவே வராது. இப்போ நான் ரெண்டுலேருந்து ஃபோர்டீன் வரைக்கும் வரிசைக்காக நம்பர் எழுதியிருக்கேன். இதில் எந்த நம்பர் மட்டும் ஃபைவ் எஃப்பில் வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுன்ற நம்பர் வரக்கூடாது. அதே மாதிரி எட்டுன்ற நம்பரும் வரக்கூடாது. மீதி நம்பர் வரலாம். ஸோ அப்போ ஃபைவ் எஃப்பில் நம்ம என்ன எழுதலாம்? ரெண்டு எழுதலாம். ரெண்டுக்கு அடுத்து மூணு, நாலு, அஞ்சு வரக்கூடாதுன்னு சொன்னேன். அப்போ அஞ்சுக்கு அடுத்த நம்பர் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு. ஆறு ஆல்ரெடி வந்துருச்சு. அப்போ ஏழு, மறுபடியும் ஏழு, எட்டு வரக்கூடாதுன்னு சொன்னேன். அப்போ அதுக்கு அடுத்த நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பது. ஒன்பது ஆல்ரெடி வந்துருச்சு. அப்போ பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, அப்புறம் லாஸ்ட்டு பதினாலு, மறுபடியும் பதினாலு. ஸோ இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பதினாலு இருக்கும், அதே மாதிரி ரெண்டு ஏழு இருக்கும். எது இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் எஃப்பில் ஒன்றுன்ற நம்பர் வரவே கூடாது. அதே மாதிரி அஞ்சும் வரக்கூடாது, எட்டும் வரக்கூடாது. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக electronic configuration எழுதிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு தோரியம் பாருங்கள். தோரியத்தில் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் தொண்ணூறு இருக்குது. அப்போ ரேடானில் எண்பத்தி ஆறு, செவன் எஸ்ஸில் ரெண்டு, அப்போ எண்பத்தி எட்டு, மீதி ரெண்டு எலக்ட்ரான் நம்ம எழுதணும். அப்போ ஆல்ரெடி எஃப்பில் ஒன்று வராதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ டியில் நம்ம எத்தனை எலக்ட்ரான் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டியில் வந்து ரெண்டு எலக்ட்ரான் எழுதிருங்க, ஃபைவ் எஃப்பில் ஜீரோ. அதே மாதிரி ப்ரொடாக்டினியம் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா செவன் எஸ் டூ இருக்கும். அடுத்து சிக்ஸ் டி இங்கே நமக்கு எண்பத்தி ஆறு ஒரு ரெண்டும் எண்பத்தி எட்டு ஆச்சு. அப்போ இன்னும் மூணு எலக்ட்ரான் வேணும். அப்போ நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், எஃப்பில் வந்து எலக்ட்ரான் வந்து நமக்கு எதில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் ரெண்டில் தான் நமக்கு தொடங்கும். அப்போ அந்த இடத்துல எஃப்பில் வந்து நம்ம எத்தனை எலக்ட்ரான் எழுதலாம் அப்படின்னா ரெண்டு எலக்ட்ரான் எழுதிடலாம். அப்போ இன்னும் நாலு, இது ஒரு எண்பத்தாறு தொண்ணூறு, இன்னும் ஒரு எலக்ட்ரான் வேணும். அப்போ சிக்ஸ் டியில் ஒரு எலக்ட்ரான் எழுதிருங்க. அதே மாதிரி யுரேனியத்தில் பாருங்கள் நைன்டி டூ இருக்குது, இதில் எண்பத்தி ஆறு இருக்குது. அப்போ செவன் எஸ்ஸில் ரெண்டு எண்பத்தி எட்டு ஆச்சு. எஃப்பில் வந்து மூணு எலக்ட்ரான் நமக்கு இருக்கலான்றது தெரியும். அப்போ எண்பத்தி எட்டும் ஒரு மூணு தொண்ணூற்றி ஒன்று. அப்போ சிக்ஸ் டியில் என்ன எழுதிருங்க, six D one. Next neptunium, இதில் நைன்டி த்ரீ இருக்குது அட்டாமிக் நம்பர். அப்போ செவன் எஸ்ஸில் ரெண்டு இருக்கும், ரேடானில் ஒரு எண்பத்தி ஆறு கூட்டினீங்கன்னா எண்பத்தி எட்டு. இப்போ எஃப்பில் வந்து மூணுக்கு அப்புறம் அடுத்த நம்பர் வந்து நாலு இருக்கலான்றது நமக்கு தெரியும். அப்போது எண்பத்தி எட்டும் ஒரு நாலும் தொண்ணூற்றி ரெண்டு, இன்னும் ஒன்று வேணும். அதை வந்து சிக்ஸ் டியில் நிரப்பிடுங்க. அடுத்து புளுட்டோனியத்தில் வந்து நைன்ட்டி ஃபோரு, அப்போ இதில் எண்பத்தாறு எலக்ட்ரான், இதில் ஒரு ரெண்டு கூட்டினீங்கன்னா எண்பத்தி எட்டு, இன்னும் நமக்கு தேவை ஆறு எலக்ட்ரான். அப்போ நான் ஆல்ரெடி எஃப்பில் வந்து நமக்கு வந்து நாலு இருக்கணும் அல்லது ஆறு இருக்கணும், அஞ்சு இருக்கக்கூடாது. அதனால் இங்கே என்ன போட்டுக்கிறோம், சிக்ஸ் போட்டுக்கிறோம். அப்போ இப்போவே நமக்கு நைன்ட்டி ஃபோர் வந்தாச்சு. அப்போ சிக்ஸ் டியில் என்ன போட்டுக்கோங்க, ஜீரோன்றது எழுதிக்கோங்க. அடுத்து அமேரிசியத்தில் பாருங்கள் தொண்ணூற்றி அஞ்சு, அப்போ எண்பத்தி ஒரு ஆறும் செவன் எஸ்ஸில் ஒரு ரெண்டும் கூட்டினீங்கன்னா எண்பத்தி எட்டு, இன்னும் நமக்கு தேவை ஏழு எலக்ட்ரான் வேணும். ஃபைவ் எஃப்பில் வந்து ஏழுன்றது நமக்கு வரலாம். அப்போ எண்பத்தி ஆறு ஒரு ரெண்டு எண்பத்தி எட்டு, எண்பத்தி எட்டு ஒரு ஏழும் தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ சிக்ஸ் டியில் என்ன போட்டுக்கோங்க? ஜீரோ. அடுத்து பாருங்கள், கியூரியம் இருக்குது. கியூரியத்தில் வந்து அட்டாமிக் நம்பர் நைன்ட்டி சிக்ஸு. அப்போ ரேடானில் ஒரு எண்பத்தி ஆறு, செவனஸில் ஒரு ரெண்டு கூட்டினீங்கன்னா எண்பத்தி எட்டு. அப்போ நமக்கு இன்னும் தேவை எலக்ட்ரான் தேவை. கட்டாயம் எஃப்ல வந்து எட்டுன்றது வரக்கூடாது. அப்போ ஏழுன்றது எழுதிக்கிறேன். அப்போ டியில் வந்து ஒரு எலக்ட்ரான் எழுதிருங்க. அப்போ கூட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு தொண்ணூத்தாறு வந்துடும். அடுத்து பெர்கீலியம் நைன்ட்டி செவன் இருக்குது. இதில் எண்பத்தி ஆறு, இதில் ஒரு ரெண்டு எண்பத்தி எட்டு. இன்னும் எனக்கு தேவை வந்து ஒரு ஒன்பது எலக்ட்ரான் தேவை. அப்போ அந்த ஒன்பது எலக்ட்ரானை நம்ம ஃபைவ் எஃப்ல தாராளமாக எழுதிடலாம். ஏன்னா எட்டு வராது, அதனால் ஒன்பது எழுதினேன். அப்போ சிக்ஸ் டியில் என்ன போட்டுக்கோங்க? ஜீரோ. அடுத்து கலிஃபோர்னியத்தில் தொண்ணூற்றி எட்டு எலக்ட்ரான் இருக்குது. அப்போ ரேடானில் ஒரு எண்பத்தாறு, செவனஸில் ஒரு ரெண்டு கூட்டினீங்கன்னா எண்பத்தி எட்டு. இன்னும் எனக்கு தேவை பத்து எலக்ட்ரான். அப்போ எஃப்ல பத்து எலக்ட்ரான் இருக்க முடியும். அப்போ சிக்ஸ் டியில் வந்து ஜீரோ. அதே மாதிரி ஐன்ஸ்டீனியம் அட்டாமிக் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது, எண்பத்தி ஆறு, செவனஸில் ஒரு ரெண்டு, எண்பத்தி எட்டு. அப்போ இதில் நான் ஆல்ரெடி பத்து பதினோரு எலக்ட்ரான் இருக்க முடியும். அப்போ five F eleven six D zero. அடுத்து ஃபெர்மியம் ஹண்ட்ரட், இதுலேயும் எம் ரேடானில் எண்பத்தாறு, செவனஸில் ஒரு ரெண்டு எண்பத்தி எட்டு, எண்பத்தெட்டு போக இன்னும் எனக்கு தேவை பன்னிரெண்டு எலக்ட்ரான். அப்போ ஃபைவ் எஃப்ல பன்னிரெண்டு, சிக்ஸ் டியில் ஜீரோ. அடுத்து மெண்டலீவியத்தில் வந்து அட்டாமிக் நம்பர் வந்து ஒன் ஜீரோ ஒன். அப்போ ரேடானில் ஆல்ரெடி எனக்கு எண்பத்தாறு எலக்ட்ரான் இருக்குது. செவனஸில் ஒரு ரெண்டு எலக்ட்ரான் கூட்டினீங்கன்னா எண்பத்தி எட்டு. இன்னும் எனக்கு தேவை வந்து ஒரு பதிமூணு எலக்ட்ரான் தேவை. அதை ஃபைவ் எஃப்ல எழுதிருங்க. அப்போ சிக்ஸ் டியில் வந்து ஜீரோ போட்டுருங்க. அப்புறம் நொபிலியம் இருக்குது. நொபிலியத்துக்கு ஒன் ஜீரோ டூ, இதில் ஒரு எண்பத்தாறு, இதில் ஒரு ரெண்டு எண்பத்தி எட்டு. இன்னும் எனக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் எலக்ட்ரான் தேவை. அப்போ நான் அந்த ஃபோர்டீனை இங்கே எழுதிடுறேன், இங்கே ஜீரோ. ஸோ லாஸ்ட் ஒன் பாருங்கள், லாரன்சியம் ஒன் ஜீரோ த்ரீ, ரேடானில் எண்பத்தாறு, செவனஸில் ஒரு ரெண்டு எண்பத்தி எட்டு. அது போக இன்னும் எனக்கு தேவை பதினஞ்சு எலக்ட்ரான். எஃப்ல வந்து பதினஞ்சுலாம் எழுத முடியாது. அப்போ ஃபோர்டீன், இன்னும் ஒரு எலக்ட்ரான் வந்து சிக்ஸ் டியில் நம்பர் மட்டும் எஃப்ல வரக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா எஃப்ல ஒன்று அஞ்சு எட்டு மட்டும் வரக்கூடாது, மீதி எல்லாம்.